Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்க யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பார்த்தீங்களாங்க, பின்னாடி கடல் இருக்கிறது. இந்த கடலை பார்க்கும் பொழுது அழகான ஒரு வார்த்தை, சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. நம்முடைய ஆண்டவர் கொந்தளிப்பை அடக்குகிற தேவன். பேதுரு இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் காற்றும் கடலும் எதிர்காற்று அடிக்கும் பொழுது அவர் பயந்து போய் நிற்கும் பொழுது காற்றும் கடலையும் அதட்டின தேவன் அந்த காற்றையும் கடலையும் பார்த்து சொன்னார், இரையாதே, நீ அமைதலாயிரு என்று சொன்னார். ஒருவேளை தேவ ஜனமே, இந்த கடலின் அலைகளைப் போல உங்களுடைய வாழ்க்கையில பலவேற்பட்ட துன்பங்கள் இருக்கலாம், துக்கங்கள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை ஆசீர்வதித்து நான் சொல்லுகிறேன், உங்கள் கொந்தளிப்பை கர்த்தர் இந்த வருஷத்திலே அடக்க பண்ணுவாராக. இந்த ஜனவரி மாதத்திலே உங்கள் பிரச்சனைகளை அடக்க பண்ணுவாராக, உங்கள் போராட்டங்களை அடக்க பண்ணுவாராக, உங்கள் நிந்தனைகளை அடக்க பண்ணுவாராக. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் கடல்களை உண்டு பண்ணினவர், காற்றை உண்டு பண்ணினவர், மனிதனை உண்டு பண்ணினவர். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லும் பொழுது அவர் எவ்விடத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனை இருக்கும் இடத்திலே உங்களை சந்திக்கும்படி இறங்கி வருவார். பேதுரு இப்படிப்பட்ட ஒரு நடுக்கடலிலே அவன் மாட்டிக்கொண்டு தத்தளித்துக் கொண்டிருந்த பொழுது இயேசு பேதுருவை தேடி வந்தார். தேவ ஜனமே, நீ ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு உதவி பண்ண முடியாத இடத்தில் இருக்கலாம், மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் செய்ய முடியாத ஒரு காலகட்டத்துல, ஒரு சூழ்நிலைமையில வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு போய் இருக்கலாம், கொந்தளிப்பு நிலைமையில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கொந்தளிப்பை அமர்த்துகிற தேவன். எத்தனை பேர் சொல்ல முடியும், என் வாழ்க்கையில ஆண்டவர் கொந்தளிப்பை அமர்த்த போகிறார்? ஆமாங்க, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. சந்தோஷமாயிருங்க, உற்சாகமாயிருங்க. உங்கள் கொந்தளிப்பு என்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், நிந்தைகளை கர்த்தர் இன்றைக்கே அடக்குவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.